ஏங்க, கீழே உங்களுக்கு டிஃபன் எடுத்து வச்சு அரை மணி நேரம் ஆச்சு. இங்க என்ன பண்றீங்க?
Total confusion.
என்ன கன்ஃபியூஷன்?
எங்க இன்ஸ்டியூட்ல இன்னைக்கு ஒரு முக்கியமான மீட்டிங். ஒரு நல்ல ட்ரெஸ் போட்டு போனோம். எந்த ட்ரெஸ் செலக்ட் பண்ணதுன்னு கன்ஃபியூஷன்.
உங்க கன்ஃபியூஷன் தெளியறதுக்குள்ள மீட்டிங்கே முடிஞ்சிடும்.
கோதை, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றியா? நீயே ஒரு நல்ல ட்ரெஸ்ஸா செலக்ட் பண்ணி கூட.
என்னது மறுபடியும் ஆரம்பிச்சாச்சா?
ப்ளீஸ்ரா, ப்ளீஸ் செல்லம்.
ம் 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 இது ரெண்டும் உங்களுக்கு நல்லா இருக்கும்.
அதுக்காக ரெண்டு ட்ரெஸ்ஸுமே போட்டுக்க முடியுமா?
ஒரு நிமிஷம் இருங்கோ, அம்மாட்ட கேட்டு வரேன்.
ஏய் கோதை, ஏய் நில்லு.
அம்மா, அவருக்கு ஆஃபீஸ்ல ஏதோ மீட்டிங் இருக்கா, இதுல எந்த ட்ரெஸ் போட்டுக்கலாம்னு சொல்லுங்களேன்.
ஏம்மா நீயே செலக்ட் பண்ணி கூட.
அம்மா, நான் இப்ப வந்தவ. நீங்க சின்ன வயசுல இருந்தே அவருக்கு எத்தனை ட்ரெஸ் போட்டு அழகு பார்த்திருப்பீங்க. அதனால உங்களுக்கு தான் எல்லாம் நன்னா தெரியும். நீங்களே சொல்லுங்க.
இது நன்னா இருக்கு, இதையே போட்டுக்க சொல்லு.
சரிம்மா.
அம்மாடி அம்மாடி, பார்த்து மெதுவா போ, வயித்துல என் பேர குழந்தை இருக்கு.
ம், இந்தாங்கோ, இதை போட்டுக்கோங்க.
ஆச்சரியமா இருக்கு, எப்படி எங்க அம்மா கூட திடீர்னு இப்படி ஒரு ஒட்டுதல்? அன்னைக்கு உனக்கு சப்போர்ட் பண்ணாங்கிறதுக்காக இன்னைக்கு ஜாலரா அடிக்கிறியா?
நான் எதுக்கு ஜால்ரா அடிக்கணும்? உண்மையாவே தான் போய் கேட்டு வந்தேன்.
ஆமா, அரசியல்வாதி மாதிரி இந்த திடீர் மாறுதல் எப்படி?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணா. அம்மா இது வரைக்கும் என்கிட்ட நடந்துக்கிட்டத நான் தான் தப்பா புரிஞ்சுட்டேன். நேத்தி அம்மா என்கிட்ட மனசு விட்டு பேசினாங்க. எல்லா அம்மாக்கும் ஒரு ஃபீலிங் தான் அது. திடீர்னு வந்தனா உங்க மேல எல்லா உரிமையும் எடுத்துக்கும் போது அவளுக்கு கோவம் வருது நியாயம் தானே? தனக்கு அப்புறம் தான் பிள்ளைய நன்னா பாத்துக்கணுங்கிற ஃபீலிங்ல தானே என்ன திட்டிருக்கா.
அம்மா தாயே, இந்த மாமியார் மருமக சண்டைக்குள்ள ஆம்பளைங்க தலையிடக்கூடாதுன்னு நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்பா. நீங்க எப்ப சேருவீங்க, எப்ப சண்டை போடுவீங்கன்னு ஒன்னும் புரியல.
இனிமே எங்களுக்குள்ள சண்டையே வராது.
அதுதான் என்னுடைய ஆசையும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எங்க அம்மா படபடன்னு பேசினாலும் மனசுல எதையுமே வச்சுக்க மாட்டாங்க. பரவாயில்ல, நீ லேட்டா புரிஞ்சுக்கிட்டாலும் கரெக்டா புரிஞ்சுக்கிட்டியே, அது போதும்.
நான் புரிஞ்சுக்கிறது இருக்கட்டும், நீங்க சீக்கிரம் ரெடி ஆகுங்கோ.
ஓகே, ஒரே ஒரு நிமிஷம். அப்புறம் எங்க அம்மாவுக்கு மட்டும்தான் உன் மேல அக்கறை இருக்குன்னு நினைச்சியா? எனக்கும் உன் மேல அக்கறை இருக்கு. இன்னைக்கு சாயந்தரம் உன்னை டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போறேன்.
டாக்டர் கிட்ட வா. எதுக்கு? நான் நல்லா தானே இருக்கேன்.
நீ நல்லா தான் இருக்க, நம்ம குழந்தை நல்லா இருக்கான்னு செக் பண்ண வேண்டாமா?
அதுக்குள்ள என்னங்க அவசரம்?
ஆ, டாக்டர் அஞ்சலா லட்சுமி யார் தெரியுமா? சிட்டிலேயே லீடிங் கைனகாலஜிஸ்ட். அவங்க கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி வச்சிருக்கேன். 8 மணிக்கெல்லாம் ரெடியா இரு. அப்புறம் உன்னோட மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ் எல்லாம் பத்திரமா எடுத்து வை. ஓகே?
சரி.
என்ன ஷாம் இது? உன்னால 4 நாள் பாட்டு கிளாஸ கட் பண்ணிட்டேன்.
நல்ல வேளை சங்கீதம் பொழைச்சிடுச்சுன்னு நினச்சிக்க.
உனக்கு தான் நிறைய கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களே, அவங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதுதானே? எதுக்கு ஏன் பின்னாடி சுத்துற?
இவ்வளோ அழுதுக்கிட்டா நீ கிளம்பு.
சரி சரி பரவாயில்ல, எனிவே கட் அடிச்சிட்டேன். சொல்லு.
எங்கே போகலாம்?
எங்க வேணாலும் போலாம்.
நம்ம ஐஸ்கிரீம் பார்லருக்கு போகலாமா?
ஏன் எப்ப பார்த்தாலும் அங்கேயே போகணும்னு சொல்ற?
அங்கே எனக்கு அக்கௌண்ட் தருவாங்க.
யாரடா இது?
ஃப்ரெண்டுண்ணா.
நீ ராஜாவோட தங்க ஆர்த்தி தானே?
ஆமா.
இவனோட உனக்கு என்னம்மா வேலை? ஒன்னா படிக்கிறேளா?
இல்ல.
அப்புறம்
கோத மண்ணி கல்யாணத்துல பார்த்தது. மேஜிக் நன்னா பண்ணார், அதுல இருந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம்.
ம், இது உங்க அப்பா அம்மாவுக்கு தெரியுமா? ராஜாக்காவது தெரியுமா?
தெரியாது.
அப்புறம் யாருக்கும் தெரியாம சீக்கிரட்டா ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்னால அது தப்புன்னு உனக்கு தோணலையா?
அண்ணா சும்மாருண்ணா. எல்லா ஃப்ரெண்ட்ஸும் பேப்பரில் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்த அப்புறமா ஃப்ரெண்ட்ஷிப் ஆவா?
ஏதாவது பேசின பல்ல உடப்பேன். படிப்புல ஒரு இழவும் கிடையாது, எப்ப பார்த்தாலும் கண்ட கண்ட பொண்ணோட சுத்தின்னு இருக்க. நீ உருப்படுற மாதிரி ஒன்றும் தெரியலையே.
ரொம்ப தான் கண்ட நீ.
வாய முடுற ராஸ்கல். நானே உன்னை 4-5 பொண்ணுங்களோட பார்த்துருக்கேன். இதை பாருமா, ராஜா ஆத்துல கோதைக்கு ஏகப்பட்ட பிரச்சனை. இப்பதான் எல்லாமே முடிஞ்சு ஒரு சமாதானத்துக்கு வந்துட்டு இருக்கு. உங்களால ஒரு புது பிரச்சனை வர வேண்டாம், தயவுசெய்து புரிஞ்சுக்கோ. சொல்றேன்லம்மா, தயவுசெய்து போ. போமா, போங்க சார்.
இந்தாடி ருக்கு, இதை குடி.
இப்பதானே பாட்டி ஆப்பிள் ஜூஸ் குடிச்சேன்.
உங்க அப்பா தான் ஜூஸ் மாத்தி மாத்தி அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை கொடுக்க சொல்லியிருக்கார். கொடுக்கலன்னா என்ன வந்து திட்டுவார். அதிகமாக கோபம் இருக்கிறவளுக்கு தான் அதிகமாக பாசம் இருக்கும் போல. என்னமோ எனக்கு ஒன்றும் புரியல. குடி.
50 கிராம் பாய்சன் சாப்பிட்டதுக்கு இப்படி லிட்டர் லிட்டரா ஜூஸ் குடிக்கணுமா?
கோபங்கிறது பாய்சன் மாதிரி, கொஞ்சமாக குடித்தாலும் அதை முறியடிக்கிறதுக்கு அன்புங்கிற ஜூஸை லிட்டர் லிட்டராக குடிக்கணும்.
ஐயோ பாட்டி, பிரமாதமா டயலாக் பேசுற. விக்ரமன் படம்லாம் அடிக்கடி பாக்குறியா?
என்னடி உண்மையை சொன்னா கிண்டலா?
எதுக்குடி என் பேத்தி மேல கைய வச்ச?
தாத்து வா, தாத்து வா.
ஏண்டி என் பேத்தி மேல கைய வச்ச? அதை முதல்ல சொல்லு.
சும்மா விளையாட்டுக்கு தாத்து.
ஐயோ, நீங்க எதுக்கு இப்ப இங்க வந்தேள்? மாப்பிள்ளை வந்தா பிரச்சனை ஆயிட போறது.
என்ன பாட்டி நீ வந்த தாத்துவ வான் கூப்பிடாம ஏன் வந்தன்னு கேக்குற?
எனக்கு தெரியுமா, உங்க அப்பா வந்தா என்ன மரியாதை இல்லாம கண்டபடி பேசுவார், திட்டுவார். அதுக்கு தான் அவ பயப்படுறான். பேசிட்டு போகட்டுமே. எதுக்கா பகவான் நமக்கு இந்த ரெண்டு காதையும் கொடுத்திருக்கார்? ஒரு காதுல வாங்கி இன்னொரு காதுல விடத்தானே. முடியல லட்சுமி, என் பேத்தி விஷம் சாப்பிட்டா நீ சொன்னதும் என் மனசை கல்லாக்கிட்டு இருக்க முடியல. அவளை பார்த்தா தான் மனசு ஆறும்னு தோணித்து உடனே ஓடி வந்துட்டேன். எதுக்காகம்மா இந்த மாதிரி ஒரு முடிவெடுத்த? உனக்காகவும் உங்க அம்மாவுக்காகவும் தானே நானும் பாட்டி ஆளுக்காளு ஒவ்வொரு திசையில இருக்கோம். உன் முகத்தை பார்த்துட்டு தானே நாங்கள்லாம் சந்தோஷமா சிரிச்சுட்டு இருக்கோம். அம்மாடி, இனிமே இப்படி செய்யாதம்மா, ப்ளீஸ்.
எப்படி இருக்கீங்க?
நன்னா இருக்கேன்னு பேச்சுக்கு சொல்லலாம், ஆனா அப்படி இல்லை.
அப்பா சரி தெருங்க, இதை வந்துடுறேன்.
எதுக்குடி என் பின்னாடியே வர? வந்தவாளுக்கு காஃபி கொடுத்தாலும் கேட்டு காஃபி கொடு. என்னடி அப்படி பார்க்குற? உங்க அப்பா வந்ததும் நான் கத்துவேன் திட்டுவேன் எதிர்பார்த்தியா? நான் ஏண்டி கத்த போறேன்? அவர் பேத்தி அவர் பார்க்க வந்திருக்கார். நான் கத்துவேன் திட்டுவேன் தெரிஞ்சிருந்தும் அவர் இங்கே வந்திருக்காருன்னா என்ன அர்த்தம்? அவருடைய சுயமரியாதையை மீறி அவர் பேத்தி மேலே வச்சிருக்கிற பாசம். எனக்கே ருக்கு ஹாஸ்பிட்டலில் அன்கான்சியஸாக படுத்திருந்த போது என் பொண்ணு எனக்கு கிடைப்பாளா மாட்டாளான்னு நான் தவிச்ச தவிப்பு எனக்கு மட்டும்தான் தெரியும். அந்த தவிப்பு அவருக்கும் இருக்கும் இல்லையா? அதனால்தான் என்னால் ஒன்றும் பேச முடியல. ஆனால் அவர் அந்த வீட்டிலேருந்து வந்திருக்கார்ன்ற கோபமும் எரிச்சலும் எனக்கு இருக்கத்தான் செய்யுது. அதை என் பொண்ணு முன்னாடி காட்டக்கூடாதுன்னு தான் அமைதியாக இருந்தேன். ஏன்னா என் பொண்ணு எதுக்காகவும் மனசு வருத்தப்படக்கூடாது.
அலமேலு, உங்க அப்பா கிளம்புறாராம்மா.
பொடி போய் அவருக்கு காஃபி கொடு போ.
அப்ப நான் கிளம்புறேன்.
அப்பா, காஃபி சாப்பிட்டுட்டு போங்கப்பா.
இல்லம்மா வேணாம்,
இல்லை, உங்களுக்கு பிடிச்ச ஃபில்டர் காஃபி தான், சாப்பிட்டு போங்க.
சாப்பிடக்கூடாதுன்னு இல்லை மாப்பிள்ள, வயிறு சரியில்லை அதான்.
உங்கள் பேத்தியை நீங்கள் பக்கத்துலேயே இருந்து பார்க்கணுன்னு ஆசைப்பட்டா இங்கேயே இருக்கலாம். எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. உங்கள் மாட்டு பொண்ணை விட உங்கள் பொண்ணு ரொம்ப நல்லா சமைப்பா.
பரவாயில்ல மாப்பிள்ள, நீங்க வாங்கோன்னு கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றி. அப்ப நான் வரேம்மா.
ம்.
வரேன்டா கண்ணு.
ம்.
ஆ.
ருக்குவுக்கு ஜூஸ் கொடுத்தீங்களா?
இப்பதான் கொடுத்தேன் மாப்பிள.
என்னது, நான் வந்தே 15 நிமிஷம் ஆகுது. ருக்குவுக்கு ஜூஸ் கொடுங்க, அவ குடிக்கிறத நான் பார்க்கணும்.
அப்பா, நான் இப்பதான் சாத்துக்குடி ஜூஸ் குடிச்சேன்.
சாத்துக்குடி ஜூஸ் தானே குடிச்ச? பைனாப்பிள் ஜூஸ் கொண்டாங்க போங்க. நான் சொல்லிட்டே இருக்கேன், ரெண்டு பேரும் மரம் மாறி நிற்கிறல, போங்க. நீ வாமா, அவ ஜூஸ் கொண்டு வரட்டும், நம்ம உட்காரலாம்.
ஸ்ரீநிதி, அந்த டிராவல் ஏஜென்சிக்கு ஃபோன் பண்ணி டிக்கெட் கன்ஃபார்மான்னு கேளுமா.
Excuse me sir.
வாங்க ராகவன்,
ஹலோ, நான் எஸ்எஸ் ஆட் ஏஜென்சியோட
உட்காருங்க.
Good morning sir.
JMD Srinidhi பேசுகிறேன். என் ஃபாதர் யூரோப் போகிறதுக்கு டிக்கெட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சா?
ஆ, கன்ஃபார்ம் ஆயிடுச்சு மேடம்.
ஓகே, நான் டிக்கெட் கலெக்ட் பண்ணுறதுக்கு ஆள் அனுப்புகிறேன்.
Okay madam.
அப்பா, டிக்கெட் கன்ஃபார்ம்.
ஏமா, ராகவன் இருக்காரு, கம்பெனியை பார்த்துப்பாரு. நீயும் என் கூட கிளம்பி வா, 10 நாள் ஜாலியா இருப்போம்.
இல்லைப்பா, அங்கே போனால் உங்கள் பார்ட்னர் ராஜகோபால் அங்கிளோட சேர்ந்துக்கிட்டு ஆட்டோமொபைல் எக்ஸிபிஷன், பிஸ்னஸ் ட்ரிப் அது இதுன்னு சுற்றிட்டு இருப்பீங்க. எனக்கு ரொம்ப போர் அடிக்கும், நான் வரல.
ஸ்ரீநிதி, நான் இந்த தடவை பிஸ்னஸ் ட்ரிப்பா மட்டும் போகல, உன் கல்யாண விஷயத்தையும் சேர்த்து பேசதான் போறேன். நேத்து ராத்திரி ராஜகோபால் என்கிட்ட பேசினாமா. அவன் சன் கிருஷ்ணா படிச்சு முடிச்சிட்டானா, யூரோப் வரும்போது மாப்பிளைய பாரு, உனக்கு பிடிச்சிருந்தா பேசி முடிச்சிடலான்னு சொன்னாமா. என்னம்மா எதுவுமே சொல்லாம இருக்க? அட்லீஸ்ட் சினிமாவில் வரா மாதிரி எனக்கு எதுக்குப்பா இப்ப கல்யாணம்னு ஒரு டயலாக்காவது சொல்ல வேண்டாமா?
அப்பா, எனக்கு அந்த மாதிரி ட்ராமா பண்ணுறதுலாம் பிடிக்காது. நீங்கள் என்ன அந்த மாதிரி வழக்கமும் இல்லை.
அப்போ கிருஷ்ணா ஓகே சொல்லிட்டுமா?
அவசரப்படாதீங்கப்பா, முதல்ல நீங்கள் போய் பாருங்க. கிருஷ்ணா க்ளீன் ஹேபிட்ஸ் உள்ளவராக இருக்கணும். உங்களுக்கு பிடிக்கணும், அப்புறம் எனக்கு பிடிக்கணும். இந்த ஃபாரின் பசங்களை வேற ஈஸியாக நம்பிட முடியாது. அவங்களுக்கு உள்ளூர் பசங்க எவ்வளவோ பரவாயில்ல. என்ன ராகவன், கரெக்ட் தானே?
அக்கறைக்கு இக்கரை பச்சை.
நீங்கள் என்ன விஷயமா வந்தீங்க ராகவன்?
இல்லை சார், யூரோப் போகிறதா கேள்விப்பட்டேன். அங்கே ஏதோ பிக்சர் இமேஜ்னு ஒரு புது சாஃப்ட்வேர் வந்திருக்கான். அதோட டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணால் நம்ம ஆட் ஃபிலிம்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தான்.
ராகவன், உங்களுக்கு எப்பவுமே பிசினஸ் பிசினஸ் தானா? இந்த சென்டிமெண்ட், ரொமான்ஸ் இதெல்லாம் கிடையாதா?
இல்லை சார், இந்த விஷயத்தில் நானும் ஸ்ரீநிதி மேடம் மாதிரி தான் ஏதாவது அச்சீவ் பண்ணிட்டு தான் மேரேஜ் பண்ணிப்பேன்.
Okay, all the best.
Thank you.
Srinidhi, நான் ஃபேக்ட்ரிக்கு போயிட்டு அப்படியே வீட்டுக்கு போறேன். நாளைக்கு ஏர்லி மார்னிங் ஃப்ளைட்டு, கொஞ்சம் பேக் பண்ண வேண்டியிருக்கு. புறப்படுறேன்.
Okay daddy,
Okay sir, have a safe flight.
Okay, bye.
bye.
வரமா?
ஏன் மேடம் இப்போ மேரேஜ் வேணாங்கிறது தான் இன்டெரக்டாக சொன்னீங்களா?
No no, சொல்ல போனா அதை பற்றி எனக்கு எந்த ஒப்பீனியனும் இல்லைங்கிறது தான் உண்மை.
அட்லீஸ்ட் மனசுக்குள்ளே ஒரு பிக்சர், ட்ரீம் பாய் அது இதுன்னு ஏதாவது ஒரு இமேஜ் இருக்குமே.
நத்திங். உங்களை மாதிரி சுறுசுறுப்பாக இருக்கிற எல்லாரும் எனக்கு பிடிக்கும்.
Thank you, thank you for the compliment.
Welcome.
Excuse me Soundarya, ஒரு நிமிஷம். ஆடிட்டருக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லிட்டீங்களா?
ஆடிட்டர் மீட்டிங் நாளைக்கு தானே சார்?
தெரியும், மற்றவங்க தப்பாக நினச்சிப்பாங்களேன்னு தான் சும்மா ஏதோ ஆஃபீஸ் விஷயம் பேசணும்னு பேசினேன். நாம் ஆஃபீஸ் விஷயம் பேசினாலே பார்க்குறவங்க தப்பாக பேசுவாங்க. நாம் பர்சனல் விஷயம் பேசணுன்னா என்னையும் உங்களையும் சேர்த்து புருஷன் பொண்டாட்டி ஆக்கிடுவாங்க.
பணம் இருக்க வேண்டியதுதான். ஆனா பசிச்சா 2 100 ரூபா நோட்டை சாப்பிட முடியுமா? ஜெயம்டிக்கு மாப்பிள்ளை பார்க்க ஃப்ளைட்டில் போறாராம். ஏதோ சைதாப்பேட்டைக்கு பஸ்ல போற மாதிரி. பணங்கிறது சாதாரண விஷயத்துல கூட எவ்வளோ மாறுதல் ஏற்படுத்துறது இல்லை. எனக்கெல்லாம் பொண்ணு பார்க்க போனா ஆட்டோ இல்லை பைக், அதிகபட்சமாக போனா எங்கள் அப்பாவோட கார் தான். ஃப்ளைட்டெல்லாம் கனவு தான்.
உங்களுக்கு என்ன குறைச்சல்? நீங்க ஏன் ஃப்ளைட்ல போறத கனவா நினைக்கணும்? உங்க அப்பா ஒரு பெரிய ஸ்வீட் ஸ்டால் ஓனர். சிட்டில உங்களுக்கு சொந்தமா வீடும் இருக்கு.
இருக்கு. எல்லாம் எங்கள் அப்பா சம்பாதிச்சது, எனக்குன்னு எதுவும் இல்லையே. ஜேஎம்டி ஸ்ரீநிதி கேட்டதும் அவங்க அப்பா சொடுக்க போகிற நேரத்தில் இந்த கம்பெனி ஆரம்பிச்சு கொடுத்துருக்காரு. அது என் விஷயத்தில் நடக்குமா? அட்வர்டைசிங் ஃபீல்டில் எனக்குன்னு நல்ல பேர் இருக்கு, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. பட் தனியாக கம்பெனி ஆரம்பிக்க கேபிட்டலோ ஃபைனான்ஸோ இல்லையே.
இதுதான் உங்க ஃபீலிங்கா?
ஆமாம்,
நிச்சயமா உங்க சுறுசுறுப்புக்கும் சின்சியாரிட்டிக்கும் ஒரு பிரைட் ஃபியூச்சர் இருக்கு. அப்ப நீங்க நினைக்கிற வசதியும் வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும். அப்ப உங்க குழந்தைக்கு சொடுக்கு போடுற நேரத்துல, இல்ல இல்ல, கண்ணு மிக்கிற நேரத்துல அவங்க ஆசைப்பட்டதை நீங்க செய்வீங்க. ம்,
நிச்சயமா. அதை நீங்கள் கூட இருந்து பார்க்க தானே போகிறீங்க?
என்ன?
அது கூட இருந்துன்னா ஒன்றா இருந்துன்னு ஃப்ரெண்டு நல்ல ஃப்ரெண்டாக இருந்து ஃப்ரெண்டு நல்லா இருந்து அதனால வேலை நிறைய இருக்குது. நான் வரேன்.
இதான்ப்பா நீ கேட்ட வீடு.
ரொம்ப நன்றிண்ணே.
பரவாயில்ல.
மேடம், மேடம், வணக்கம் மேடம்.
வா சோமு.
அம்மா, ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட சொல்லணும்.
சொல்லு சோமு.
அது வந்து
என்ன விஷயம்?
அம்மா வீட்டில்
யாரும் இல்ல, அம்மா கோயிலுக்கு போயிருக்காங்க.
அம்மா சுந்தரம் சார் ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருந்தாரு.
வழக்கமா வரவர் தானே?
இல்லம்மா, இன்னைக்கு வழக்கத்துக்கு மாறா பேசினாரு. இது வரைக்கும் கண்ணப்பன் குணமடையணும்னு ரொம்ப அக்கறையா ஆர்வமா இருந்தவரு இன்னைக்கு முதல் முறையா கண்ணப்பன் குணமாக கூடாது, அப்படியே இருக்கட்டும்னு டாக்டர் முரளி சார் கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாருமா. உங்க பேச்சை கேட்டு கும்பகோணம் கூட்டிட்டு போனது ரொம்ப தப்புன்னு பேசிக்கிட்டாருமா. அது மட்டும் இல்லம்மா, கண்ணப்பனை சங்கிலியால கட்ட சொல்லிட்டாருமா. அம்மா, கண்ணப்பன் தான் என் சம்சாரத்தோட உயிரை காப்பாத்தினாருமா. அவர் மட்டும் சரியான நேரத்துக்கு வரலனா புள்ளத்தாச்சியா இருந்த என் பொண்டாட்டியும் குழந்தையும் நான் இழந்திருப்பேம்மா. அவருக்கு எதுவும் ஆகக்கூடாதுமா.
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது, நீ கவலைப்படாத.
இல்லம்மா, இன்னைக்கு நீங்க ஆஸ்பத்திரிக்கு வரலையா? டாக்டர் முரளி சார் மேல இருக்கிற கோவத்தினால நீங்க வேலையை விட்டு போறதா பேசிக்கிறாங்கம்மா.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, யாருக்கும் பயந்து ஓடுற கோழை இல்லைன்னா. எனக்கு உடம்பு சரியில்லை, நாளைக்கு கண்டிப்பா ஹாஸ்பிட்டலுக்கு வருவேன்.
நீங்க தான் கண்ணப்பனை காப்பாத்தணும். அப்ப நான் வரமா?
சோமு, ஒரு கப் காஃபி சாப்பிட்டு போங்க.
பரவாயில்லம்மா, நான் கிளம்புறேன். ஈவினிங் ஷிஃப்ட் ஆள் வந்துருவான், டியூட்டி மாத்தி விடணும். நான் வரமா?
சரி.